எஸ், ஆல்ரவுண்ட் ஆறுமுகம் பேசுறேன். என்ன வேணும்? காணாமா? என்ன காணா உங்க வீட்டுல? பாத்திர பண்டம் ஏதாவது காணாமா? பொண்டாட்டியா காணாமா? சந்தோஷப்பட வேண்டியதானையா? அதை கண்டுபிடிச்சு ஏயா உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ற? வையா போன. எஸ், உங்க வீட்டுல என்ன புருஷனை காணாமா? எம்எல்ஏவை காணாமா? எம்எல்ஏவனா காணாம போனா நாங்க கண்டுபிடிக்க முடியாதியா? 5 வருஷம் கழிச்சு உங்க தொகுதிக்கு வருவாரு, அப்ப கண்டுபிடிச்சுக்குங்க. முன்னாள் எம்எல்ஏவை காணாமா? அவங்க தான் காணாம போவாங்கன்னு ஏற்கனவே தெரியுமே. ஐயா போன. எம்எல்ஏவை காணாம, மந்திரியை காணாம, தலைவியை காணாமனு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. லில்லி.
ஹலோ, யார் பேசுறீங்க?
எஸ், ஆல்ரவுண்ட் ஆர்வம் பேசுறேன்.
எங்கிருந்து?
இங்கிருந்து தான் பேசுறேன்.
ஆஹா, பெல் அடிக்குது, பேச மாட்டேங்குது.
போன அடிச்ச பல்லு இது.
சரி சரி, என்ன விஷயம்?
5 வருஷத்துக்கு முன்னால் ஆவடியில ஒருத்தன் குழந்தைய காணாமனு ரிப்போர்ட் கொடுத்தானே, அந்த ஃபைல் எடுத்துட்டு வா.
ஃபைலா கொண்டு வரேன்.
என்னமோ இவ பத்த குழந்தை காணாம போன மாதிரி ரொம்ப சலிச்சிட்டு போற. என்ன தும்ளே வரல?
காணாம போன குழந்தைய 5 வருஷமா தேடுறீங்களா? இந்நேரம் அவங்க 5 குழந்தை பெத்திருப்பாங்க.
ஏய், யாருக்கிட்ட பேச நினைச்சு பேசு. நான் உன் புருஷன், அது மட்டும் இல்ல ஆல்ரவுண்ட் ஆறுமுகம்.
கிழிச்ச பேரு, பெத்த பேரு, ஆல் ரவுண்ட் ஆறுமுகம். ஆல் ரவுண்ட்லயும் கடனை வாங்கி வச்சிருக்கிற.
ஏ, அப்படி நான் யார்கிட்ட கடை வாங்கி வச்சிருக்கேன்?
கரண்ட் பில்லு பாக்கி, பீச புடுங்கிட்டு போயிட்டான். வீட்டு வாடகை பாக்கி, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
செவத்தை புடிங்கிட்டு போயிட்டானா?
மளிகை கடைக்கு பணம் பாக்கி.
அவன் என்ன புடிங்கிட்டு போயிட்டான்?
நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு போயிட்டான். எப்ப கொடுக்க போற கடனை?
நாக்கையா? ஏ, சும்மா நிறுத்தி. டிவியில நியூஸ் வாசிக்கிற மாதிரி புரியாமலே பேசிக்கிட்டு இருக்கியே. இந்த நாட்டுல எவன்டி கடை வாங்கல? அவ்வளவையா இந்தியாவே கடை வாங்குது.
இந்தியா கடன் வாங்கினா திருப்பி கொடுக்குது, நீ குடுக்கற? சரி அத விடு. பெருசா வெள்ளப்பூன துப்பறியும் நிறுவனம்னு வச்சிருக்கிற. நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து 6 மாசம் ஆச்சு. நினைச்சு பாத்தியா?
இருடி, ஒரு பெரிய பாத்தியா மாட்டட்டும். அவனை அமுக்கி அவ்வளவு கடனையும் செட்டில் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் பாரு இந்த ஆல்ரவுண்ட் ஆறுமுகத்துடைய பேக்ரவுண்ட.
Morning good.
Morning குட்டா. இவனுக்கு எது காணாம போயிருக்கும்?
அநேகமா மூளையாத்தான் இருக்கும்.
எப்படி சொல்ற?
குட் மார்னிங் மார்னிங் குட்னு தலைகீழா சொல்றான்.
கரெக்ட், வரட்டும், எது காணாம போச்சுன்னு கண்டுபிடிப்போம். எஸ், கம்மின்.
கமிங்.
கை சின்னதா இருக்கு, துணி பத்தலையா?
எலி கடிச்சிருக்கும்.
இதுக்கு என்ன தொப்பி போட்டு இருக்குது?
உலகத்துக்கே தொப்பி போட்ட முதல் ஆள் நான் தான்.
ஐசி எங்க இந்தியாவையே காணோமே, என்ன வேலைக்கு போச்சு?
வித்துட்டாங்க. யோ, தொப்பிக்குள்ள இருக்கியா இந்தியா?
கரெக்ட்.
சார், நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர், ஒரு ஸ்மால் மேட்டர், முக்கியமான விஷயம்.
என்ன சொல்றீங்க? சுத்த லூசா இருக்கான், பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கு. போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டா.
கொண்டு வரேன்.
1 மினிட். கூல் ட்ரிங்க்ஸ் ஜில்லுன்னு இருக்க கூடாது, அதுல கொஞ்சம் ஐஸ் கட்டி போடுங்க.
ஸ்ட்ரா போடலாம்ல?
நீங்க சார் ஸ்டாம்ப் வந்து கவர்ல இல்ல ஒட்டுவாங்க.
ஐயோ, ஸ்டாம்பு இல்ல, ஸ்ட்ரா.
நாலஞ்சு போடுங்க.
நாலஞ்சா? ஒரு கூல் ட்ரிங்க்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரா தான் போடணும்.
Yes yes, you are correct. ஒரு ஸ்டாப் போட்டு கொண்டாங்க.
ஓகே,
பாப்பா பேர் என்ன?
லில்லி.
லில்லி. அதான் ஒல்லியா இருக்குது. சாப்பிட்றதுக்கு பருத்து கொட்டை புண்ணாக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா.
அதெல்லாம் உங்களுக்கு.
Yes yes correct. அதாவது ஏழுல இருந்து இசட்டு வரலும்
இங்கிலீஷ் கத்து தர சொல்றீங்களா?
வைட்டமின் மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா உடம்பு புஷியா இருக்கும்.
ஓ, இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா நீங்க எப்படி இருக்கீங்களாக்கும்?
இந்தாங்க கூல்ட்ரிங்க்.
Thank you. இத எப்படி சாப்பிடுறது?
வாயில தான்.
நீங்கெல்லாம் சாப்பிடாம நான் மட்டும் எப்படி சாப்பிடுறதுன்னு.
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
ஓ
இருக்கிற கலரே ஒண்ணுதான். என்ன நாதஸ்வரம் வாசிக்கிறீங்க?
இல்ல, குழாயில கொஞ்சம் கொஞ்சமா வருது.
அது அடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தூக்கி போட்டுட்டு நேரடியாவே குடிங்க.
இதுக்கு தான் நாலஞ்சு கேட்டது.
விவரமான ஆளுதான்.
ஓயுது.
வாயை விட்டுட்டு கண்ட இடத்துல ஊத்துனீங்கன்னா தொடங்க.
Thank you. பாப்பா புடிச்சுக்கோ. அதாவது உங்ககிட்ட ஒரு மேட்டரை பத்தி பேசலாம்னு.
தெரியும் என்ன காணாம போச்சுன்னு சொல்லுங்க, உடனே கண்டுபிடிச்சு கொடுக்குறோம்.
நீங்க நினைக்கிறது தப்பு. அது இல்ல பாப்பா, நான் எதுக்கு வந்திருக்கிறேன்னு தெரியுமா?
கவலையே படாதீங்க, எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துறோம்.
நீங்க ரெண்டு பேருமே நினைக்கிறது தப்பு. உங்ககிட்ட தான் சிஐடி வேலை கத்துக்கலாம் நான் வந்திருக்கிறேன்றேன்.
துப்பாக்கி இருக்க உன்னை சுடுறதுக்கு தான்.
எதுக்கு?
எந்திரியா, மூஞ்சிய பாரு. இந்த மூஞ்சிக்கு சிஐடியா? தேர விழுந்த தேங்காய் மாதிரி இருந்துகிட்டு சிஐடியா? சிஐடி.
ஏன் நான் சிஐடி ஆகக்கூடாதா? என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, பப்ளிசிட்டி என்ன, பர்சனாலிட்டி என்ன?
நிறுத்தியா?
ஏன்
நீயே பிட்டாய் மாதிரி இருக்க, நீ சிஐடியா? போயா வெளியா.
நீ ஆளை பார்த்து எடை போடுற. நான் யார் தெரியுமா? மம்டி மில்லியன் கோட்டீஸ்வரன்.
அம்பட்டி மில்லியனரா? ஓ, மல்டி மில்லியனரா?
கோட்டீஸ்வரன்.
நான் எவ்வளவு பணம் எடுத்துன்னு வந்திருக்கிறேன்னு தெரியுமா? நான் போயிட்டேன், நீங்க வட்டப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. பாப்பா வரட்டுமா?
என்னங்க கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. ஏங்க இப்படி கொஞ்சம் வாங்க, வாங்கண்ணா.
Okay
உட்காருங்க.
okay okay.
Multi மில்லினரா, டைக்கே துணி இல்லாம அலைகிறான்.
வாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீடு தேடி வந்த மகாலட்சுமி வேண்டான்னு விரட்டுறிய.
இவன் மகாலட்சுமியா? கேடி மாதிரி இருக்கான்.
நம்ம நிலைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? வீட்டு வாடகை, மளிகை சாமான், நம்ம வீட்டு மின்சாரம், இந்த சம்சாரம் சொல்றத கொஞ்சம் கேள.
ஓ, சம்சாரம் அது மின்சாரம். சரி, இவன் சிஐடி பணம் கொடுக்குறான்ல.
வா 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 வா, கேளு கேளு.
What's the matter?
உங்களை மாதிரி புத்திசாலி நாங்க பார்த்ததே இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா பாத்துங்க, நல்லா பாத்துங்க.
என்னங்க சிஐடி ஆகணும்னா நிறைய செலவாகுமே.
பாப்பா, எவ்வளவு பணம் செலவுனாலும் பரவாயில்ல, நான் ஜேம்ஸ் பாண்ட் ஆகணும்.
பணம் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
நான் எக்கச்சக்கமா கொண்டாந்துருக்கேன். இங்க இருக்குது, அங்க இருக்குது, இங்க இருக்குது.
இங்க மட்டும்தான் இல்ல. தம்பி, உன் பேர் என்ன?
ஜேம்ஸ்
இன்னையில இருந்து நீ James Bond,
success success. கை குத்துக்கோ. ஆமா, இப்ப நான் ஜேம்ஸ் பாண்ட் ஆயிட்டேன். இதை விட நான் பெரிய ஆயிட்டேன்னா?
Brooke Bond.
Very good, thank you. குஞ்சிக்கிட்டான்.
தாராளமா உட்காருங்க. லல்லி, பில்ல சொல்லு.
எஸ்,
பில்லா எதுக்கு?
அட்மிஷன் ஃபீஸ்,
துப்பாக்கி சூட கத்து கொடுக்கறதுக்கு,
கத்தேரிய கத்து கொடுக்கறதுக்கு
குதிரை சவாரி கத்து கொடுக்கறதுக்கு.
நிஜமாலும் குதிரையா?
பின்ன நானா குனிவேன்?
வா, நான் விட்டுடு.
இதுக்கெல்லாம் மொத்தம் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லு.
10,004 ரூபாய்.
10,004 4 ரூபாய் என்ன சொச்சான்?
10,000 ரூபாய் ஃபீஸு, 4 ரூபாய் நீ குடிச்ச கலருக்கு.
இதுக்கு மீட்டர் போட்டீங்க, ஆட்டோவே எவ்வளவு மேலு?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், யாருமே இந்த வித்தியை கத்தியா கொடுக்கல. நான் தான் முத முதல்ல உனக்கு கத்து கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
10வது மாடியில இருந்து பல்ட்டி அடிக்கணும். இதுக்கு 1000 ரூபாய் ஃபீஸு.
500 ரூபாய் வச்சுங்க.
அப்ப 5வது மாடியில இருந்து குதி.
பரவாயில்ல, பெண்டு கையில.
அப்ப நாளைக்கு வந்துரு, நீ தான் என் சிஷ்யன். வித்தையெல்லாம் கத்து கொடுத்துறேன். நாளைக்கும் பணத்தோட வரணும்.
கரெக்ட். நான் பஸ்ஸுக்கு போறதுக்கு 2 ரூபா வச்சுக்கிறேன். இதை பார்த்தேன்
2 ரூபா வச்சிருக்கியா? கொண்டாங்க.
தெரியாதனமா சொல்லிட்டேன்.
நடந்தே போ, நல்லது உடம்புக்கு.
வாக்கிங் போக சொல்றேன். Very good idea. பாப்பா நான் வரட்டுமா?
ஏன்பா? சரிப்பா,
யோ, அதை வச்சுட்டு போயா.
விளக்கெண்ணு வாங்கிறதுக்கு வச்சுக்கோ.
விளக்கெண்ண வச்சுட்டு போயா. லாபம்
என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்கண்ணா.
2 ரூபா தான் எனக்கா?
ஒரு 10-15 நாள்ல சிகரெட் பழக்கத்தை விடுறதுக்கு ஏதாவது புக்ஸ் இருக்கா
ஏய் ஒன்னே இல்ல.
சார்?
ஏய், அந்த 10 நாட்கள் எடுத்துட்டு வா.
அப்பா ஆமா.
சார், இத படிக்க ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கே.
ஆகும்.
சார், சின்ன புஸ்தகமா இருந்தா பரவாயில்ல.
பாட்டு புஸ்தகமெல்லாம் நாங்க விற்கிறது இல்ல. இது என்ன பிளாட்ஃபாரமா?
சார், ரொம்ப சின்னதா இல்ல, கொஞ்சம் பெருசா கொடுங்க.
ஏய், இவங்களை கூட்டி கொண்டுட்டு போய் காட்டுறா.
சரி சரி, வாங்க வாங்க.
போ.
இதெல்லாம் புக்கு தான்
எவ்வளவு புக்ஸ் இருக்குல்ல?
புக்கை படிச்சு எப்படியாவது திருந்திடணும்.
முயற்சி பண்ணணும்.
சிகரெட்டை நிறுத்த சின்ன சின்ன வழிகள். பீடி ஒரு கேடி. Quit smoking. Smoke dragon.
இந்த புக்கு பாருங்களேன்.
How to stop smoking. Mayilvanan.
Mayilvanan.
ஏய், இது பாரு. புகைப்பது கலையா கொலையா? மயில்வாணன்.
இந்த புக்கு பாருங்களேன். இது கூட மயில்வாணன்.
அது பாரு, இது மயில்வாணன்.
ஆமா.
ஸ்மோக் டிராகன் பாரு, இங்கிலீஷ்ல எழுதியிருக்காரு. மயில்வாணன் தான்.
ஏய், see this one, yeah?
Quit. இது பாரு, குவிட் ஸ்மோக்கிங்.
இது கூட அவர்தான்.
இதுவும் பாரு, இதுவும் மயில்வாணன்.
ஆமா,
ஆ, இந்த புக்கை பாருமா என்னன்னு.
இது கூட அவர்தான் வினோத்.
இது மயில்வாணனா? இதுவும் மயில்வாணன். எல்லாமே மயில்வாணன். ஏய், எல்லாம் படிக்கணுமா?
ஆமா.
சார். இதையும் வச்சுக்கோங்க.
Thank you.
ஏன்பா இருக்கிறது போதாதா?
ஷூர்.
50 கிலோ இருக்கும் போல இருக்கு. சார், இதெல்லாம் எழுதின ஆசிரியர் மயில்வாணன் எங்க சார் இருப்பாரு? பெரிய ஜீனியஸா இருப்பார் போல இருக்கே. சார், அவரை கொஞ்சம் பார்க்கணும் சார்.
கண்டிப்பா பாக்கணுமா?
நிச்சயமா சார்.
பார்க்காம போக மாட்டீங்களோ?
ஆமா சார், Definitely sir.
ரொம்ப அவசியமோ? நான் தான்.
வாய திறங்க. நான் என்ன உள்ளே போறேன்? உருட்டாதீங்க, பயமா இருக்கு.
படிக்க விட்டு இறங்குங்க, தூங்கிட போறீங்க. மிஸ்டர் வினோத், நம்பவே முடியல. கண்ணு பாக்குது, காது கேக்குது, மூக்கு தொலை வழியா மூச்சு வருது, இமைகள் ரெண்டும் படபடக்குது, இருதயம் துடி துடிக்குது, நாடி சரியா இருக்குது, பாடி சரியா இருக்குது, நோய் இல்ல நொடி இல்ல, இரும்ப தின்னாலும் செரிக்கிற வயறு, எந்த பொண்ணும் விரும்புற வயசு. இதுக்கு மேலேயும் ஒரு நோய் இருக்குதுன்னா அது நிச்சயமா வெளிநாட்டு நோயா தான் இருக்கும்.
இந்த ஆள் இதுக்கு முன்னாடி லேகியம் ஏதாவது வித்திருப்பானா? அதுல தொண்டை தான் சார் சரியில்லை.
தொண்டையா? நல்லா தானே இருக்குது.
ஐயோ உங்களுக்கு இல்ல சார், எனக்கு.
நான்சென்ஸ். எவன் சொன்னது? ஜேசுதாஸ் மாதிரி சும்மா கணீர்னு இருக்குது. நீங்க பார்ட் டைமா கச்சேரி கூட பண்ணலாம். Very fine voice.
என்ன வேலை செஞ்சாலும் ரொம்ப களைச்சு போயிடுற டாக்டர்.
No problem. நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டு போகணும். ஒரு 4 நாள் தனியா எல்லாம் சரியா போயிடும்.
டாக்டர்,
என் ஒய்ஃபு கூட இப்படித்தான். இந்த மாதிரி நேரத்துல தனியா தான் படுத்துக்குவா. இருட்டா கூட நான் இம்சை பண்றது இல்ல.
ஐயோ, எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல டாக்டர்.
கல்யாணத்துக்கு முந்தைய கம்ப்ளைண்டா? It is illicit, illegal, illegitimate, unlawful, atrocious.
Doctor அப்படி ஒண்ணும் நடக்கல டாக்டர், நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க.
Oh, I am sorry, I am very sorry. நீங்க ஒண்ணு செய்யுங்க மிஸ்டர் வினோத். எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணமே ஐ மீன் வயறு. அதனால நான் சொல்றதை நீங்க சாப்பாட்டுல சேர்த்துக்குங்க. கீழா நெல்லி, பாபா நெல்லி, சிறுகீரை, பெருங்கீரை, கண்டங்கத்திரி, காட்டுக்கரணை, ஓரல தாமரை, கும்பக்கோடாலி, குப்பமேனி, சுக்கு, மிளகு, திப்பிலி, இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. உடம்பு சும்மா கலகல கலகலன்னு இருக்கும்.
ஏ வினோத், இது என்ன ஆஸ்பத்திரியா இல்ல கொத்து வால்சாவடியா?
நீங்க ஏன் கொத்தவால் சாவடிக்கு போனோம்? வீட்டு வாசல்லையே கிடைக்குமே.
அது இல்ல டாக்டர், இதெல்லாம் இவரு சேர்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்ப கூட சரியாகல.
அப்படியா? இப்படி செய்யுங்களேன். ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, டார்ஜிலிங், தேக்கடி, சுருளி, ஏற்காடு, ஆற்காடு, ஏலகிரி, நீலகிரி, ஆனைமலை, பரங்கிமலை, இப்படி பல குளுமையான இடங்களுக்கு போய் அங்க இயற்கையோட ஒன்றி இரண்டரை கலந்துட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். கொஞ்சம் எடுத்து விடுறீங்களா? அப்பா, thank you.
அவரா சொல்ல மாட்டாரு, நீங்களா கேளுங்க. சும்மா வளவளன்னு பேசிக்கிட்டு.
ஒருவேளை இந்த பழக்கத்தினால இருக்குமா டாக்டர்?
விசில் அடிக்கிற பழக்கமா? சிறுபிள்ளைத்தனமா இருக்குதே. ஓ, சிகரெட்டா? நோ நோ, எந்த மடையன் அப்படி சொன்னது? ஆஸ் எ டாக்டர் நான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போறீங்க, அங்க சுத்தமான காத்த சுவாசிக்கிறீங்க, நீங்க எப்பவும் போல சிகரெட்டை பிடிக்கிறீங்க.
Doctor,
Take one.
Oh thank you.
come on, come on Vinod.
Hello, Mister Vinod. Hello, have one please.